திமுக, பாமகன்னு வேற கட்சிகள்ல இருந்து 100க்கும் மேற்பட்டவங்க முன்னாள் அமைச்சர் Thangamani முன்னிலையில அதிமுகவுல வந்து தங்களை இணைச்சிட்டு இருக்காங்க. AIADMK நகர செயலாளர் அங்கமுத்து ஏற்பாட்டுல சந்தப்பேட்டையில இருக்கிற AIADMK நகர ஆபீஸ்ல தான் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல ஹைலைட்டா என்னன்னா, பாமக மாவட்ட தொழிற்சங்க செயலாளராக இருந்த தெய்வமணி தலைமையில தான் எல்லோரும் வந்து அதிமுகவுல இணைஞ்சிருக்காங்க. கட்சியில இணைஞ்சவங்க கிட்ட முன்னாள் அமைச்சர் Thangamani ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார். வர 2026 தேர்தலில் அதிமுகவோட வெற்றிக்கு நாம எல்லோரும் சேர்ந்து உழைக்கணும், ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் குரூப் போட்டோ அப்புறம் அண்ணா வந்துருங்க. குரூப் போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம். நான் வாங்கண்ணா.
அண்ணனை பார்த்துட்டு தான் போகணும். வேண்டாங்க, அண்ணன் கிட்ட நான் பார்க்கறேன்.
என்ன புதுசா சேர்ந்தன வாங்க, லைனா வாங்க, லைனா லைனா வாங்க.
அண்ணா அப்படியே துண்டு போடுற மாதிரி இங்க பாருங்கண்ணா. அண்ணா அப்படியே துண்டு போடுற மாதிரி இங்க பாருங்கண்ணா. அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா.
அண்ணா என்ன வரணுமா வாங்க.
அண்ணா இங்க பாருங்க. ஓகேங்க. வீடியோ எடுக்கலடா. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா எல்லாம் இந்த பக்கம் பாருங்க.
கையா இருக்கு மாமா. அண்ணா சரிண்ணா.
அப்படியே கொஞ்சம் நவுந்துக்குங்க. அப்படியே கொஞ்சம் நவுந்துங்க. எடுத்துட்டீங்கன்னா அப்படியே நவுந்துங்க. அப்படியே நவுந்துங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா. அண்ணா என்ன எடுத்துண்ணா. டேய் கை கை கை.
அண்ணா இங்க பாருங்க.